ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், அதில் நான் என்னோடய ஃபேமிலியை பாதுகாத்துக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் நான் பியூட்டிஷியன் துறையை தேர்ந்தெடுத்தேன். அதை நான் ஓப்பனும் பண்ணிட்டேன். ஆனால் இது எப்படி நான் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது? பார்லர் ஓப்பன் பண்ணிட்டேன், ஆனால் அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகணுன்ற ஐடியாவே எனக்கு வரமாட்டேங்குது. என்னுடைய ஏரியாவில் கஸ்டமர்ஸே இல்லை. என்னோடய ஏரியாவில் பார்த்தீங்கன்னா 10 நாள் ஒர்க் இருக்குது, 20 நாள் நான் சும்மா இருக்கேன். இந்த மாதிரியான நிறைய நிறைய கொஷின்ஸ் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட இருந்தோம், பியூட்டிஷியன்ஸ்கிட்ட இருந்தும் வந்துக்கிட்டே இருக்குது. வந்துக்கிட்டே இருக்கிறது மட்டும் இல்லாமல் இதை பற்றின ஒரு வீடியோ கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்க்கா எங்களுக்கு அப்படின்னு உங்கள்கிட்ட தனியாக பேசுறதுக்கு எனக்கு டைம் இல்லை, ஆனால் இதை பற்றி ஒரு வீடியோ கொடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தான் இந்த வீடியோ. இது அவங்களுக்காக மட்டும் கிடையாது, உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்துக்கிறதோட மட்டும் இல்லாமல் நான் எப்படி இந்த ஃபீல்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டே இருக்கேன், நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்ற விஷயத்தையும் நான் இந்த இடத்துல ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். ஏன்னா என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் மேலும் மேலும் கேட்டுக்கிட்ட ஒரே விஷயம் என்னென்னா, நீங்கள் இருக்கிறதும் கிராமம் தான், ஆனால் இந்த இடத்துல நீங்கள் பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்க, நாங்கள் இருக்கிறதும் கிராமம் தான், அதே போல் உங்களை மாதிரியே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டதுனால ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எப்படின்னா நான் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானே சொல்லிக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதை எதிர்த்தரப்புல இருந்து சொல்லும்போது தான் அது சந்தோஷம் இல்லையா? அப்போ நீங்கள் சொல்கிறதுனால எனக்கு சந்தோஷம், அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறதுல மிகப்பெரிய சந்தோஷம். இப்போ நான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டேன், இந்த பிஸ்னஸை எப்படி நான் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணுறது அப்படின்றதான் முதல் கேள்வியே. நீங்கள் எந்த துறையாக இருந்தாலும், டைலரிங் துறையாக இருக்கட்டும், ஆரி ஒர்க்காக இருக்கட்டும், பியூட்டிஷியனாக இருக்கட்டும், அல்லது வேறு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும், ஏதாவது அது தொழில் அப்படின்னா ஆரம்பமாயிடுச்சு. அது வீட்டில் இருந்து பண்ணாலும் சரி, கடையாக தனியாக எடுத்து பண்ணாலும் சரி, அது வந்து ஒரு தொழில். அப்போ அந்த தொழிலை முதல்ல நீங்கள் மதிங்க, நீங்கள் மதிக்க கற்றுக்கோங்க. அது எப்படின்னா, மதிக்க கற்றுக்கிறது அப்படின்னா என்னென்னா, நான் என் தொழிலை நான் மதிக்கிறேன் தான் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுக்கான கேள்வி நான் கேட்குறேன், நீங்கள் மதிக்கிறீங்களான்னு பாருங்கள். கரெக்டான டைமுக்கு உங்களோட ஷாப் ஓப்பன் பண்ணுறீங்களா? அந்த டைம் கீப் அப், அதாவது காலையில் சீக்கிரமாக எழுந்திரிக்கிறீங்களா அப்படின்லாம் நான் கேட்கல. தொழிலுன்னாலே ஒரு நேரம் நைட் நேரம் அதிக நேரம் கண் முழிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சில நேரத்தில் சீக்கிரமாக முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட நான் கரெக்டான காலையிலேயே நான் சீக்கிரமாக எழுந்திரிக்கணும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் நான் உங்களுக்கு சொல்லித்தர விரும்பலை. அதெல்லாம் வந்து ஆரோக்கியத்துக்கு ஊக்கமானது தான். ஆனாலும் நான் சொல்ல வர்றது டைம் கீப் அப் அப்படின்னு சொல்கிறது உங்களுடைய தொழில் மையம். இப்போ ஒரு டைலரிங் இன்ஸ்டியூட் வச்சுருக்கீங்க, அல்லது பியூட்டிஷியன் வச்சுருக்கீங்க, அல்லது பார்லர் வச்சுருக்கீங்க, ஒரு கிளினிக்காக வச்சுருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் டைம் கீப் அப் பண்ணுறீங்களா? காலையில் 9 மணி அப்படின்னு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, இதுதான் என்னோட டைம்னு ஆரம்பிச்சிங்கன்னா தினமும் காலையில் 9 மணிக்கு உங்களுடைய ஷாப்பை ஓப்பன் பண்ணணும். ஒரு வேளை என்னால் 9 மணிக்கெலாம் ஓப்பன் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஓகே, 10 மணிக்கு ஓப்பன் பண்ணுவீங்களா? அந்த 10 மணி தான் உங்களோட கரெக்டான டைமாக இருக்கணும். அந்த டைமை நீங்கள் கீப் அப் பண்ணணும். அதே மாதிரி ஈவினிங் என்னுடைய டைம் 9 o'clock அப்படின்னா, என்னுடைய டைம் காலைல 9 o'clockலேருந்து ஈவினிங் 9 o'clock வரைக்கும் என்னுடைய டைம். அப்போ உங்களுக்கு என்னால் 9 o'clock to 9 o'clockலாம் இருக்க முடியாது. என்னால் ஈவினிங் 5 o'clockே நான் போயிடுவேன். என்னால் அதுக்கு மேலே என் குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்காங்க, நான் போயிடுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு தொழில்ன்றது கரெக்டான நேரம். அந்த நேரத்தை கடைப்பிடிக்கணும். அப்போ காலையில் 9 மணிக்கு ஓப்பன் பண்ணுறீங்க, ஈவினிங் 9 மணிக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த டைம் தான் கீப்பப் பண்ணணும். மார்னிங் 10 o'clock, evening 5 o'clock அல்லது 6 o'clock time fix பண்ணுறீங்களா, அந்த டைமை நீங்கள் ரெகுலராக திறந்துட்டு உங்களோட ஷாப்பில் இருக்கணும். இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் 10 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவீங்கன்னா காலையில் 9 மணிக்கு உங்களோட கஸ்டமர் வந்து நிற்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் அக்கா வந்து 10 மணிக்கு தான் கடை ஓப்பன் பண்ணுவாங்க, அதனால 10 மணிக்கு போகலாம் அப்படின்னு. அதே மாதிரி ஈவினிங் 5 o'clock தான் மூடுவீங்க அப்படின்னும் போது அந்த 5 o'clock நீங்கள் போர்டு எழுதி போட்டுட்டு 5 o'clock நீங்கள் லாக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒருவேளை 5 o'clock மூட வேண்டிய கடையை நீங்கள் 4 மணிக்கெல்லாம் மூடிட்டு போயிட்டீங்க அப்படின்னா, நான் நினைக்கிற நேரம் வருவேன், நினைக்கிற நேரம் மூடுவேன் அப்படின்னும் போது உங்களோட கஸ்டமர் உங்களை விட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. 9 o'clock தான் நீங்கள் போவீங்க அப்படின்னும் போது அந்த 9 o'clock கடைபிடிக்கும் போது அதுவும் அக்கா வந்து 9 மணி வரைக்கும் இருப்பாங்க, அதனால நம்ம 8 மணி வரைக்கும் கடையில் ஒர்க் பண்ணிட்டு போயிட்டு ஐப்ரோ பண்ணிக்கலாம் அல்லது ப்ளவுஸ் அளவு கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு ஒரு பிளானிங்கோட அவங்க இருப்பாங்க. அப்போ இந்த நேரத்தை நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணி இருக்கும்போது உங்களோட கஸ்டமரும் உங்களை புரிஞ்சுட்டு அந்த டைமுக்கு வந்துட்டு போகிறதுக்கு எதுவாக இருக்கும். இது முதல் விஷயம். அதை தாண்டி ஒர்க் போகிறவங்க எல்லாருமே, இப்போ நீங்கள் ஒர்க் போகணும்னு நினைக்கிறீங்கல்ல, அதே மாதிரி உங்களோட கஸ்டமரும் ஒர்க்கில் தான் இருப்பாங்க. அதாவது லேடி கஸ்டமராக இருக்கட்டும், ஜென்ஸாக இருக்கட்டும், கஸ்டமரும் ஒர்க்கில் தான் இருப்பாங்க. அப்போ அந்த ஒர்க்கில் இருந்து வந்து உங்ககிட்ட பண்ணிக்கக்கூடிய நேரங்கள் உங்களால் எவ்வளோ நேரம் ஒதுக்க முடியும், அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கிறது, கஸ்டமர்கிட்ட இருந்து நம்பர் வாங்கிக்கிறது அல்லது உங்களுடைய நம்பரை கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சில பேர் என்ன பண்ணுறாங்க, நம்ம ஸ்டூடெண்ட்டே கேட்டிருக்கீங்க, அக்கா என்னோட நம்பர் போர்டில் எல்லாம் போடலாமா, போர்டில் போட்டால் மிஸ்யூஸ் பண்ண மாட்டாங்களான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அவங்களுக்கான இந்த பதில், அதாவது நேரம் கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டேன். அடுத்தது வந்து உங்களுடைய ஃபோன் நம்பரை போர்டில் போடலாமா அப்படின்னா, பெண்களாக பிறந்துட்டோம் அப்படின்னா இடையூறுகள் அப்படின்ற விஷயம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அது பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஆண்களுக்குமே இடையூறுகள்ன்றது வேற முறையில் வரலாம். அது நமக்கு தெரியாது இல்லை, நமக்கு தெரிஞ்ச விஷயம் பெண்களுக்கு இடையூறு வருமானா வரும். நீங்கள் வீட்டிலே தான் இருந்தீங்கனாலும் உங்கள் ஃபோன் நம்பர் யாருக்காவது கொடுக்குறீங்கனாலும் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. அதை சால்வ் பண்ணக்கூடிய திறமைகள் நமக்கு இருக்க தான் செய்யணும். அதை அணுகுமுறைன்ற ஒரு விஷயத்த நம்ம பழகிக்க தான் செய்யணும். அப்போ நீங்கள் போர்டில் கண்டிப்பாக ஒரு தொழில்னு தொடங்குறீங்கன்னா போர்டில் கண்டிப்பாக உங்களுடைய நேமுக்கு கீழே உங்களோட படிப்பை போடுறது போல் கீழே உங்கள் ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் எது, கால் நம்பர் எது, அதாவது ஃபோன் பண்ணால் அட்டன் பண்ணக்கூடிய நம்பர் எது அப்படின்றதையும் கண்டிப்பாக நீங்கள் போடணும். இது எதுக்காகனா, உங்களுக்கு கால் பண்ண முடியாதவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுவாங்க. மெசேஜ் பண்ண முடியாதவங்க, அதாவது மெசேஜ் பண்ணி அது வரைக்கும் வெயிட் பண்ணணுன்ற அவசியம் இல்லாமல் உங்களுக்கு கால் பண்ணி உடனடியாக கேட்கணுன்றவங்களும் இருப்பாங்க. அதனால ரெண்டு நம்பரும் இன்னைக்கு பிஸ்னஸ்க்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். இது ஒரு அப்டேட். மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா, உங்கள் நம்பரை மிஸ்யூஸ் பண்ணாலும் அதை எப்படி சமாளிக்கணும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்ற விஷயத்த நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும், பழகிக்கணும். இது ரெண்டாவது விஷயம். அடுத்தது, கஸ்டமரோட நம்ம எப்பயுமே மிங்கிள் ஆகிட்டே இருக்கணும்.
நீங்கள் ஒரு 10 பேர் இல்லை 100 பேரை வச்சுட்டு வேலை வாங்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் மேனாக உமனாக இருந்தாலும் கஸ்டமர் வந்து உங்களை தேடக்கூடிய அளவுக்கு நீங்கள் கஸ்டமரோட ரொம்ப நெருங்கி பிணைப்பாக இருக்கணும். அது எப்படி அப்படின்னா, நானும் என்னுடைய கஸ்டமரும் போல. நான் என்னையே நான் உதாரணமாக சொல்கிறேன். ஏன்னா அடுத்தவங்கள எனக்கு தெரியாது, என்ன எனக்கு நல்லாவே தெரியும். அதாவது தெரியாதுன்றதை தாண்டி என்ன எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரியாது இல்லையா? அது போல் என்னோட கஸ்டமர் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னைக்கு இல்லை நான் இல்லைனாலும் கால் பண்ணி, அக்கா நீங்கள் கடையில் இருக்கீங்களா, நான் ஐப்ரோ பண்ணணும். மற்ற மற்ற பெரிய பெரிய விஷயங்களுக்கெல்லாம் என்ன கால் பண்ணுறாங்களோ இல்லை, சின்ன விஷயம் ஐப்ரோ, இந்த ஐப்ரோக்கு என்ன கால் பண்ணிட்டு தான் வர சொல்லுவாங்க. அதே மாதிரி டைலரிங் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஆரி ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், உங்களுக்குன்னு ஒரு கஸ்டமர்ஸ் இருப்பாங்க. அந்த கஸ்டமரை சாட்டிஸ்ஃபை பண்ணுறது உங்களுடைய கடமை. கஸ்டமர் தான் நமக்கு கடவுள் மாதிரி. இந்த கஸ்டமர் கொடுக்குற காசுல தான் நம்ம வாழறோம். ஆமாம் தானே? 10 ரூபா, வெறும் 10 ரூபா இருக்கட்டும், 5 ரூபா இருக்கட்டும், ஒரு பொட்டு வாங்குற காசு, ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கவங்களா கூட இருக்கட்டும், அந்த 5 ரூபா கூட கஸ்டமர் வந்து உங்ககிட்ட பொருள் வாங்கினாதான் அதுல இருக்கக்கூடிய 50 பைசா உங்களுக்கு லாபம். ஆமாவா? அப்ப நமக்கு பணம் கொடுக்கறது யாருன்னு கேட்டீங்கன்னா கடவுள். கடவுள் யாருன்னா கஸ்டமர் தான். அப்ப அந்த கஸ்டமரை உங்ககிட்ட தக்க வச்சுக்கணும் அப்படின்னா உங்ககிட்ட அன்பான அணுகுமுறை ரொம்ப முக்கியம். சில நேரங்கள் கஸ்டமர் நம்மளை ரொம்ப இரிட்டேட்டிங் பண்ணுவாங்க. அந்த நேரத்துல கூட நம்ம அமைதியா இருந்துட்டு அவங்க என்ன பேசுறாங்களோ அதை காது கொடுத்து வாங்கிக்கலாம். ரொம்ப முடியலன்னா நம்மளுமே சண்டை போட்டுருவோம், அது ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அதாவது 100 பேருக்குமே நம்ம நல்லவங்களா இருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு கூட நான் லேட்டஸ்ட்டாக ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வாழறது முடியுமான்னு கேட்டிங்கன்னா கடவுளாலே முடியாது. கடவுளையே சில பேருக்கு பிடிக்காததானே இருக்கு. அது போல கஸ்டமருக்கும் அந்த 100ல ஒரு கஸ்டமருக்கும் உங்களை பிடிக்காம போகலாம். ஆனாலும் 100 பேருக்குமே உங்களை பிடிக்காம போயிடக்கூடாது. இதை நீங்க கவனத்துல வச்சுக்கணும், சரிங்களா? 99 பேருக்கும் உங்களை பிடிச்சிருக்குன்னும் போது நீங்க ஒரு பெஸ்ட்டான என்னது நுகர்வோர், சாரி பெஸ்ட்டான தொழிலதிபராக நீங்க இருக்கிறீங்க. அப்ப 99 பெஸ்ட் நுகர்வோரை நீங்க சம்பாரிச்சிருக்கீங்க. அந்த ஒருத்தவங்களை விட்டுருங்க. ஓகே, அந்த ஒருத்தவங்களையே நினைச்சு நினைச்சு மற்ற கஸ்டமர்கிட்ட தவறான அணுகுமுறையை கொண்டு போனீங்கன்னா உங்களை நீங்களே 99 பேர்கிட்ட கெட்ட பேர் வாங்க வைக்கிறீங்கன்னு அர்த்தம். ஓகேவா? அதுக்கு உதாரணமா ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு கஸ்டமர் வந்து வாங்கின பொருளை ரிட்டர்ன் கொடுத்துட்டு எனக்கு பணம் வேணும்னு ரொம்ப அடம் பண்றாங்க. அதாவது பொருளோ நீங்க என்ன தொழில் செய்றீங்களோ அந்த இடத்துல ரிட்டர்ன் கொடுத்துட்டு எனக்கு பணம் வேணும்னு அடம் பிடிக்கிறாங்க அப்படின்னும் போது என்ன பண்ணுவீங்க? இனிமே எந்த கஸ்டமருக்கும் ரிட்டர்ன் இல்லை ரிட்டர்ன் இல்லைன்னு சொல்லணும் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணுவீங்க, ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அப்ப அந்த ஃபீல் பண்ணிட்டு என்ன பண்ணுவீங்க? அடுத்த வர்ற கஸ்டமர்கிட்ட பொருளை நல்லா பார்த்துக்கோங்க, திரும்பி வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க. இதனால என்ன ஆகுதுன்னா அந்த ஒரு கஸ்டமர் உங்களை ஏமாத்திட்டு போயிட்டாங்க. ஆனா நீங்க 99 பேர்கிட்ட கெட்ட பேர் வாங்குறீங்கன்னு அர்த்தம். கஸ்டமரை நம்புங்க, கஸ்டமர் கண்டிப்பா நம்புங்க. ஆனா கடன் வைங்கன்னு சொல்ல மாட்டேன். கஸ்டமருக்கு எப்பயுமே கடன் கொடுக்கவே கொடுக்காதீங்க. இதை நான் இந்த இடத்துல நான் தெளிவா சொல்லிக்கிறேன். கஸ்டமருக்கு வெறும் 10 ரூபாய் தானே அப்படின்னு கடன் கொடுக்கவே கொடுக்காதீங்க. அந்த கடன் வந்து என்ன பண்ணணும்னா அந்த 10 ரூபாய் கொடுக்கணுமேன்றதுக்காக உங்க கடைக்கு வராம பக்கத்து கடைக்கு போவாங்க, இல்லை வேற கடைக்கு போவாங்க, அந்த தெருவுக்கே வராம அடுத்த தெருவுக்கு வழியா போவாங்க. அப்ப கஸ்டமருக்கு கடன் கொடுத்து கஸ்டமரை வரவிடாம பண்றது யாருன்னு கேட்டீங்கன்னா அது நீங்க தான், சரிங்களா? இப்ப இந்த என்ன பாயிண்ட் தெரிஞ்சுக்கிட்டீங்க, கஸ்டமருக்கு கடன் கொடுக்க கூடாது. அப்படின்னா கோவமா பேசிட்டு போறாங்கக்கா அப்படின்னா இல்ல, புரிய வைங்க. கஸ்டமருக்கு ஆரம்பத்துல இருந்தே கடன் கொடுக்காம அக்கா நீங்கள் பொருள் வாங்கியிருக்கீங்க, அது உங்களுக்கு நான் கிஃப்டாக தரேன், ஃப்ரீயாக கூட தரேன், ஆனால் கடன் வைக்காதீங்க, உங்ககிட்ட இருக்கிற பொருளுக்கு தகுந்ததை நீங்கள் பொருள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு புரிய வைங்க. அது அண்ணாவாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், யாராக கூட இருக்கலாம். நம்மளை சுற்றி இருக்கிறவங்க உறவுகளும் சொந்தங்களும் தானே. அப்போ அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன பண்ணணும்னா கடன் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. கடன் வச்சாங்கன்னா ஒரு டைம் வச்சுட்டு தரலைன்னா அந்த கஸ்டமர் என்ன பண்ணுவாங்கன்னா திரும்பி வரும்போதே அவங்களுக்கு தெரியும் அவங்க போனால் கடன் தரமாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும். இன்னொரு விஷயம், ஒருவேளை அந்த கஸ்டமர் திரும்பியே வரலைன்னா கூட பரவாயில்லை, ஏன்னா கடன் வைக்கிற கஸ்டமர் நமக்கு நம்ம தொழிலில் லாஸ் தான். ஏன் அப்படின்ற விஷயத்தையும் நான் திரும்பி சொல்கிறேன். இன்னைக்கு நீங்கள் ஒரு 1050 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கியிருக்காங்க, 1000 ரூபாய் அவங்கள்ட்ட இருக்கு கொடுத்துட்டாங்க, 50 ரூபாய் அவங்ககிட்ட இல்லை அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணலாம்னா அந்த 50 ரூபாய் டிஸ்கவுண்டாவோ இல்லை உங்களால் அந்த 50 ரூபாய் டிஸ்கவுண்டே பண்ண முடியலன்ற பட்சத்தில் பரவாயில்ல நீங்கள் போயிட்டு எனக்கு ஜிபே பண்ணிவிடுங்க, இல்லைன்னா கொண்டாந்து யார் கையிலாவது கொடுத்து அனுப்பிடுங்க, இப்படி சொல்லுங்க. அதை கடனாக மட்டும் பெண்டிங்காக எழுதி வைக்கவே வைக்காதீங்க, ஓகேவா? அதை டிஸ்கவுண்ட் பண்ணுங்க. டிஸ்கவுண்ட் பண்ண முடியலன்னா கண்டிப்பாக வீட்டுக்கு போயிட்டு ஜிபே பண்ணிடுங்கன்னு சொல்லிடுங்க. ஏன்னா அந்த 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 50 ரூபாய் இருக்காங்க பார்த்தீங்களா, தர முடியாதவங்க கண்டிப்பாக 100ல் 99 பேர் கொண்டாந்து கொடுத்துருவாங்க. ஆனால் ஒருத்தவங்க அந்த 50 ரூபாய்க்காகவே வராமலே போயிடுவாங்க. இது ஒரு விஷயம். அதுவே இந்த 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க, பரவாயில்ல அவங்க டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க, திரும்பி அந்த கடைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. இந்த ரெண்டு விஷயம் இருக்கு. நீங்க 1000 ரூபாய்க்கு பொருள் விற்கிறீங்கன்னா கண்டிப்பா ஒரு 100 ரூபாயாவது உங்களுக்கு லாபம் இருக்கும். அந்த லாபத்துல 50 ரூபாயை டிஸ்கவுண்ட் பண்ணிடுங்க, இல்லையா ஃப்ரீயா கிஃப்டா கொடுத்துருங்க, இல்லையா பரவாயில்லைங்க 1000 ரூபாய் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதை விட்டுட்டு கடன் கணக்குல எழுதி வச்சிங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னைக்கு 50 ரூபாய் நீங்க கடன் கொடுத்துட்டீங்களா, நாளைக்கு 2000 ரூபாய்க்கு பொருள் வாங்குவாங்க, 1500 ரூபாய் உங்கள்கிட்ட கொடுப்பாங்க, 500 ரூபாய் கணக்குல எழுதி வச்சுக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆமாவா இல்லையா? இதையும் கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பா, சரிங்களா? என்னுடைய அனுபவத்தை தான் உங்க கூட ஷேர் பண்றேன். இப்போ உங்களுடைய அனுபவம் என்னன்றதையும் எனக்கு சொன்னீங்கன்னா தான் இதை நான் வேற ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்றதுக்கு கூட எனக்கு உதவியா இருக்கும். ஓகே, அப்ப அந்த 500 ரூபாய் கடன் வைக்கிறதுக்கு காரணம் யாரா இருக்கீங்க? நீங்களா தான் இருக்கீங்க. அதுக்கு அந்த 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு போயிருக்கலாம், இல்லைன்னா கிஃப்டா கொடுத்துட்டு போயிருக்கலாம், இல்லைன்னா பரவாயில்ல நீங்க போயிட்டு எனக்கு அனுப்புங்கன்னு சொல்லிட்டு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருக்கலாம். ஆனா கடன் கணக்கு எழுதுனீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் வந்து எனக்கு எல்லா பொருளையும் எடுத்து வச்சிருவாங்கப்பா, அந்த பொண்ணு கடன் கணக்குல எழுதி வச்சுக்கோ அப்படின்ட்டு எல்லா பொருளையும் எடுத்து வச்சுட்டு நம்ம 1500 ரூபா வச்சுக்கோ, 500 ரூபா எழுதி வச்சுக்கோ, நான் அடுத்த டைம் வந்தால் கண்டிப்பாக கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அப்போ இந்த கடன் அப்படின்ற விஷயத்த யார் எடுத்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தான் அதை அனுமதி பண்ணியிருக்கீங்க. அப்போ அவங்க கடன் வச்சது தப்பே இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுது இல்லையா? அப்போ உங்களுடைய தொழில் என்ன தொழிலாக இருந்தாலும் கடன் அப்படின்ற விஷயத்த அவாய்ட் பண்ணிக்கோங்க. அவங்க கிட்ட என்ன 100 ரூபாய் இருக்கா, 100 ரூபாய்க்கான பொருள் வாங்கிட்டு போக சொல்லுங்க. 1000 ரூபாய் இருக்கா, 1000 ரூபாய்க்கான பொருள் வாங்கிட்டு போக சொல்லுங்க. என்னுடைய பார்லர்ல 100 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 10,000 ரூபாய் வரைக்கும் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு, சர்வீசஸ் இருக்கு. என்கிட்ட வர கிளைண்ட்டு ரொம்ப 10 வருஷம் 15 வருஷம் இருக்கக்கூடிய கிளைண்ட்டாக கூட இருப்பாங்க. அந்த நேரத்தில் நான் சொல்லி புரிய வைக்கிறதுனால அடுத்த நேரத்தில் அந்த அக்கா கரெக்டாக கட் அண்ட் ரேட்டாக தான் இருப்பாங்க அப்படின்ற கண்ணோட்டத்திலேயே வராங்க. அதே மாதிரி 500 ரூபாய் ஃபேஷியலை வந்து அதாவது எப்படி சொல்றது, 1000 ரூபாய் ஃபேஷியல் பண்ணுமா எனக்கு 500 ரூபாய்க்குன்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் நான் ஊன்னு சொல்லிட்டு அதே 500 ரூபாய் ஃபேஷியல் 1000 ரூபான்னு சொல்லி என்னால் பண்ண முடியும். ஆனால் என்னோட கிளைண்ட்டுக்கு நான் அப்படி பண்ணவே மாட்டேன். ஏன்னா என் கிளைண்ட்டுக்கு நான் நேர்மையாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். நேர்மையாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், அதே சமயம் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, உங்களுக்கு 300ல இருந்தே என்னோட சர்வீசஸ் இருக்குது, ஃபேஷியல் சர்வீசஸ் இருக்குக்கா. உங்களுக்கு 500 ரூபாயில வேணும்னா 500 ரூபாயில பண்ணிக்கோங்க, 1000 ரூபாயில வேணும்னா 1000 ரூபாயில பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 1500 ரூபாய் ஃபேஷியல் வந்து நாங்கள் 800 ரூபாய்க்கு தான் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஃபேஷியல் வேணும்னா கூட நீங்கள் பண்ணிக்கோங்க. ஆனால் 1000 ரூபாய் ஃபேஷியல் 500 ரூபாய்க்கு பண்ண மாட்டோம் அப்படின்றத தெளிவாக அவங்கள்ட்ட சொல்லிட்டு, சரிம்மா அப்போ 800 ரூபா ஃபேஷியல் பண்ணுங்க அப்படின்னு ஆர்கியூ பண்ணுவாங்க. பண்ணாலும் ஒவ்வொருத்தவங்களும் புரிய வைக்க முடியாது. புரிய வைக்க முடியாத பட்சத்தில் நான் உங்களுக்கு 1000 ரூபாய் ஃபேஷியலாக 500 ரூபாய்க்கு பண்ணுறேன்னு சொல்ல முடியும். நாங்கள் பண்ணுறது உங்களுக்கு தெரியுமா, கொஞ்சம் யோசிங்க, எங்களோட இடத்துல நாங்கள் கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறோம், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி புரிய வச்சு அதுக்கப்புறமா கிளைண்ட்டை உட்கார வச்சு ஃபேஷியலோ இல்லது வேற ஏதாவது ஒரு பொருளை விற்கிறதா இருந்தாலும் இதை செய்யுங்க. உங்களோட தொழிலில் நேர்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நேர்மையாக பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இந்த கஸ்டமர் ஹேண்டலிங்கை பார்த்துக்கிட்டீங்க இல்லையா, கஸ்டமருக்குள்ளார உறவு முறைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா. அடுத்தது இன்னொரு நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு. உங்களுடைய இடத்த சுத்தமாக வச்சுக்கிறது, அப்டேட்டாக வச்சுக்கிறது. இந்த டைம் வந்துட்டு போவாங்க, ஒரு 3 மாதம் 4 மாதம் உங்கள் கஸ்டமர் வந்துட்டு போகிறாங்க, 6 மாதம் வந்துட்டு போகிறாங்க, அதிகபட்சம் ஒரு வருஷம் வந்துட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமும் அந்த இடம் அதே மாதிரியே இருக்கக்கூடாது. உங்களோட ஷாப் என்ன ஷாப்பாக கூட இருக்கட்டும், அந்த ஷாப்பை மாற்றிக்கிட்டே இருக்கணும். இங்கே இருக்கிற பொருளை அங்கே வைக்கணும், அங்கே இருக்கிற பொருளை இங்கே வைக்கணும், இங்கே இருக்கிற பொருளை அங்கே வைக்கணும். அதாவது மாற்றி மாற்றி நீங்கள் வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ மாற்றங்கள் ஒன்றே எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க உங்கள் கஸ்டமர். இங்கே வரும்போது போன டைம் பார்த்தா இது இல்லையே இப்போ இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அதாவது இடத்த மட்டும் மாற்ற சொல்லலை, உங்களையும் மாற்றிக்கணும்னு சொல்கிறேன். ஒரு டைலரிங் தொழிலாக இருந்தாலும் அதில் அப்டேட்டுன்னு ஒரு விஷயம் இருக்கும். ஆரி ஒர்க்காக இருந்தாலும் ஒரு அப்டேட் இருக்கும், ஒரு பியூட்டிஷனாக இருந்தாலும் அப்டேட் இருக்கும், சாரி டிராப்பிங்காக இருந்தாலும் ஒரு அப்டேட் இருக்கும். இந்த மாதிரி எந்த தொழில் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஒரு அப்டேட் இருக்கு இல்லையா? அந்த அப்டேட்டை எனக்குள்ளே இருக்கிற அப்டேட்டை நான் உங்கள்கிட்ட காமிக்கணும்னா என் மனசை திறந்தெல்லாம் காமிக்க முடியாது இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே இருக்கிற அப்டேட்ஸை ஃபோட்டோஸ் வைக்கலாம். இப்போ நான் இந்த இடத்துல என்ன பண்ணுறேன், சாரி டிராப்பிங்க்கான வேற ஃபோட்டோஸை மாற்றுறது, நான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய டைலரிங் மிஷினை வேற ஒரு இடத்துல வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு மிரர் வைக்கிறது. அந்த மிரர் எதுக்காக அப்படின்னு கேட்குறீங்களா? டைலரிங் ஷாப்புக்கு எதுக்கு மிரர்னு கேட்குறீங்களா? பியூட்டிஷன் மட்டும் கிடையாது, டைலரிங் ஷாப்புக்கு ரொம்ப முக்கியமானது மிரர். எப்படி அது எப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னா, ப்ளவுஸ் போட்டு பேக் சைடு திரும்பி அவங்களோட நெக்கை பார்ப்பாங்க, ஃப்ரண்ட் சைடு சைடுக்கு அந்த ஷோல்டரு இதெல்லாம் பார்க்கறதுக்கு மிரர் கண்டிப்பாக தேவைப்படும். அதே மாதிரி நான் சொல்கிறது வந்து ஒரு லேடிஸ்க்கான எல்லா ஒரு தொழில் இடத்துலையுமே ஒரு மிரர்ன்றது ரொம்ப அவசியம். அந்த மாதிரி மிரரை நம்ம அடிக்கடி மாற்றினாலும் அங்கே இருக்கிற பொருட்களை மாற்றலாம், அலங்காரமாக்கலாம். இப்படிலாம் ஆக்குறதுனால அந்த இடத்துக்கு வந்துட்டு போகணுன்ற எண்ணங்கள் கஸ்டமரோடைய மைண்டில் உருவாக்குறீங்க. வாங்க என் கடைக்கு வாங்க என் கடைக்கு வாங்கன்னு கூப்பிடுறதுல வர வைக்கக்கூடாது. நம்ம செய்கிற செய்கையில் கஸ்டமரை நம்ம கிட்ட வர வைக்கணும் அப்படின்றத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அப்போ என்னோட ஹால் இருக்குது, எனக்கு இருக்கிறது 10க்கு 10 ரூம் தான். இதில் தான் நான் ஒரே பக்கம் தான் நான் கண்ணாடி வச்சிருக்கேன், அந்த இடத்துல தான் நான் சேர் வச்சிருக்கேன். இது எப்படிக்கா நான் மாற்றுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ரூமை மாற்ற வேணாம். இப்போ மிரர் மாற்றுறீங்க, சேர் மாற்றுறீங்கன்னா அப்போ அதுக்கு நேரம் இருக்க லைட் எல்லாமே மாற்றுற மாதிரி இருக்கும். அப்போ அதை மாற்றாதீங்க.
அதை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற இடங்களில் மாற்றலாம்ல, ஸ்டிக்கர்ஸை மாற்றலாம், நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்கன்னு புதுசாக அப்டேட் பண்ணக்கூடிய ஒரு பேனர்ஸை வைக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களை அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா புதுசு புதுசாக வரும்போது கஸ்டமர் அதெல்லாம் படிச்சுட்டு போவாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கும் சொல்லுவாங்க. இப்போ இது என்ன பண்ணுது அப்படின்னா உங்களோட கஸ்டமரை திரும்ப திரும்ப இங்கே வர வைக்குது. இதெல்லாம் கஸ்டமரோட ஹேண்டிலிங். ஓகே, இன்னைக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய அடுத்த ஒரு ஸ்டெப் என்னன்னா சோஷியல் மீடியா, வாட்ஸ்அப். வாட்ஸ்அப்ன்றது முதல் சோஷியல் மீடியா. சோஷியல் மீடியானா நினச்சோன்னா யூடியூபு, இன்ஸ்டாகிராமு, கூகுளு அதெல்லாம் போகாதீங்க. முதல்ல உங்ககிட்ட இருக்கிற பேசிக்கல் சோஷியல் மீடியா எதுனா வாட்ஸ்அப். வாட்ஸ்அப்பில் தான் என்ன பண்ணுவாங்க, உங்களோட பக்கத்து வீட்டுக்காரங்க, உங்களோட சொந்தக்காரங்க, அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப்பு, இந்த மாதிரி தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரோடைய நேமும் எதில் வச்சுருப்பீங்கன்னா வாட்ஸ்அப்பில் தான் வச்சுருப்பீங்க. அப்போ அந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று டெய்லியும் பண்ணி பண்ணி ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டே இருக்கணும். டெய்லியும் லவ் ஸ்டேட்டஸ் வைக்கிறது, சோகமான ஸ்டேட்டஸ் வைக்கிறது, இதெல்லாம் வச்சிங்கன்னா உங்களோட ஸ்டேட்டஸ் யாருமே பார்க்க மாட்டாங்க. உங்கள் சோகத்தையும் லவ் ஃபீலிங்கையும் அவங்க பார்த்து என்ன பண்ண போகிறாங்க, ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு தேவையான, நீங்கள் பிஸ்னஸ் உமனாக இருக்கீங்கன்னா நீங்கள் மோட்டிவேஷ்னலாக நிறைய விஷயங்களை செஞ்சுக்கிட்டே, ஒருவேளை எனக்கு இன்னைக்கு நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, இன்னைக்கு எந்த போஸ்ட் போடுறதுக்கு எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறீங்க, ஒரு மோட்டிவேட்டடான ஒரு போஸ்டர் போடுங்க, மோட்டிவேட்டடான ஒரு வாய்ஸை கொடுங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று செய்யுங்க. இன்னைக்கு நான் ப்ளவுஸில் இது பண்ணியிருக்கேன், சாரி டிராப்பிங் இது பண்ணியிருக்கேன், நான் ஹேர் கட் இது பண்ணியிருக்கேன், ஒரு மேக்கப் இது பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தினம் தினம் ஏதாவது ஒரு அப்டேட்டாக உங்களோட வாட்ஸ்அப்பில் வச்சுக்கிட்டே இருங்க. ஆனால் தப்பு செஞ்சதை மட்டும் வாட்ஸ்அப்பில் வைக்கவே வைக்காதீங்க. இது என்ன பண்ணுன்னா, முதல்ல நீங்கள் தான் மதிப்பாளர். நீங்கள் செய்கிற ஒரு மேக்கப்பை அப்படியே ஆப்போசிட்ல நின்று அவங்க ஃபேஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு உங்களுக்கு நீங்களே மார்க் போடுங்க. ஹேர் ஸ்டைல் திரும்பி இருக்கா, அப்போ அதை நான் மாற்றிக்கணும். அதை மாற்றாம அதை ஸ்டேட்டஸ் வச்சிடாதீங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன திரும்ப பண்ணுவாங்க, என்ன இப்படி பண்ணியிருக்காங்க மேக்கப், இப்படி என்ன ஹேர் ஸ்டைல் இருக்கு, நமக்கு தான் தெரியும். அந்த கஸ்டமர் நமக்கு டைமே தராமல் அவசர அவசரமாக ஹேர் ஸ்டைல் போட்டோம், அவசர அவசரமாக சாரி ட்ராப்பிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே பார்க்குற வாட்ஸ்அப்பில் பார்க்குறவங்களுக்கு தெரியாது. அப்போ உங்களுக்கு இந்த விஷயம் தப்பாக தோணுதுன்னா அந்த விஷயத்த வாட்ஸ்அப்பில் அப்லோட் பண்ணாதீங்க, சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள், ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயங்கள். இதெல்லாம் கஸ்டமரோடைய மனசுல நீங்கள் ஆழமாக பதியக்கூடிய விஷயங்கள். அப்போ நீங்கள் நல்ல விஷயங்கள்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்னும் போது சூப்பர் நைஸ்ன்னு பாராட்டலைனா கூட